திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஒன்றிலிருந்து ஏழு முடிய. ஆண்டவரை நோக்கி அபாய குரல் எழுப்புகின்றேன். உரத்த குரலில் ஆண்டவரின் இரக்கத்திற்காக வேண்டுகின்றேன். என் மனக்குறைகளை அவர் முன்னிலையில் கொட்டுகின்றேன். அவர் திருமுன்னே என் இன்னலை எடுத்துரைக்கின்றேன். என் மனம் சோர்வுற்றிருந்தது. நான் செல்லும் வழியை அவர் அறிந்தே இருக்கின்றார். நான் செல்லும் வழியில் அவர்கள் எனக்கு கண்ணி வைத்துள்ளார்கள். வலப்புறம் கவனித்து பார்க்கின்றேன். என்னை கவனிப்பார் எவரும் இல்லை. எனக்கு புகலிடம் இல்லாமற் போயிற்று. என் நலத்தில் அக்கறை கொள்வார் எவரும் இல்லை. ஆண்டவரே, உம்மை நோக்கி கதறுகின்றேன். நீரே என் அடைக்கலம். உயிர் வாழ்வோர் நாட்டில் நீரே என் பங்கு. என் வேண்டுதலை கவனித்து கேளும். ஏனெனில் நான் மிகவும் தாழ்த்தப்பட்டுள்ளேன். என்னை துன்புறுத்துவோரிடமிருந்து எனக்கு விடுதலை அளித்தருளும். ஏனெனில் அவர்கள் என்னை விட வலிமை மிக்கோர். சிறையினின்று என்னை விடுவித்தருளும். உமது பெயருக்கு நான் நன்றி செலுத்துவேன். நீதிமான்கள் என்னை சூழ்ந்து நிற்பார்கள். ஏனெனில் நீர் எனக்கு பெரும் நன்மை செய்கின்றீர்.